Hello viewers, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஆவடிக்கு பக்கத்தில் இருக்க பருத்திப்பட்டு பார்க்குக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே வந்துட்டு பெரிய பார்க் இது. இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா போட்டிங் எல்லாமே இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம போட்டிங் போயிட்டு எடுத்து வீடியோ அட்டாச் பண்ணுவோம். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி சண்டேன்றதுனால நிறைய கூட்டம் வரும். அதனால தான் மெயினாக இந்த இடத்த சூஸ் பண்ணி வந்திருக்கோம். உங்களுக்கு வீடியோவில் என்னென்ன நடக்குதுன்னு நீங்கள் காமிக்கிறோம். வாங்க உள்ளே போகலாம்.
நானும் என் ஃப்ரெண்டும் நேராக பார்க்குக்குள்ளே போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக டிக்கெட் கவுண்டரில் போயிட்டு டிக்கெட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு டிக்கெட்டோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபா ப்ளஸ் 2 டிக்கெட் எடுத்துகிட்டு போட்டிங் போகிற இடத்துக்கு போயாச்சு உள்ளே. நாங்கள்
ரெண்டு பேர் கேட்பேன் என்ன?
அந்த இடத்துல ஒரு தீவு மாதிரி தெரியுது பார்த்தீங்களா வீடியோவில். அதை சுற்றி தான் ஒரு ரவுண்ட் அடித்து கூட்டிகிட்டு வந்து விடுவாங்க போட்டிங்கில்.
இரு, இந்த 4 பேர் போயிட்டோம். இந்த 2 பேர் நம்ம லாஸ்ட்.
நல்லா இருக்குல்ல தண்ணியுமே? தண்ணி கேவலமாக இருக்குது.
தண்ணி வந்து கலர் ஒரு மாதிரி கருப்பாக இருக்குது. அந்த வார்த்தை மீன்லாம் செத்து கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி தான் கொஞ்சம் கலீஜாக இருக்குது.
தண்ணி கலீஜாக இருக்குது, ஆனால் இடம் சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் இப்போ நம்ம தான் போக போகிறோம்.
எப்படி சொல்கிற? இரு, அவங்க 4 பேர் போயிட்டு இரு, 4 பேர்.
சும்மா இந்த சைடு போவோம் வாங்க. இல்லை இல்லை, நம்ம போவோம். ரெண்டு பேர் கேட்டு பார்ப்போம் தனியாக போகிற மாதிரி. இடமே அந்த தீவே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நடுவில் இது கிட்டத்தட்ட ஏரி தான். இது ஒரு 3 கிலோமீட்டர் இருக்குமாண்ணா ஃபுல்லாக ஏரி?
அவ்வளோதான் இருக்கும்.
மொத்தம் 3 கிலோமீட்டரு ரவுண்டாக சுற்றி 3 கிலோமீட்டர் கரெக்டாக.
ஒரு ஆமாம், கரெக்டாக 3 கிலோமீட்டர் சர்க்கிள் தானே கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம். கொஞ்சம் பேர் நின்றுட்டு இருக்காங்க ஆல்ரெடியே வந்துட்டு இது பண்ணுறதுக்கு
வாடா
வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும் நம்ம போகிறதுக்கு. ஆல்ரெடி வந்துட்டு நிறைய ஃபேமிலி வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
வா.
ஸோ நானும் நமக்கு தெரிஞ்ச அண்ணாவும் வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த பேர்ட் சவுண்ட்லாம் வந்து சூப்பராக கேட்குது எல்லா சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா. அந்த தீவில் இருக்கிற சைடில் வந்து பேர்ட் சவுண்டு சூப்பராக கேட்குது. காலையில் எத்தனை மணிக்கு நான் ஓப்பனு?
10:30.
10:30 மணி. காலையில் 10:30.
டிக்கெட் 5:30 க்ளோஸு, 6:30 வரையும்
5:30க்கே இன்னும் ஈவினிங் க்ளோஸ் பண்ணிடுவீங்க.
டிக்கெட்டு க்ளோஸ் ஆகிடும். டிக்கெட் எடுத்தவங்களாம் போயிடுவாங்கல்ல.
ஓகே ஓகே,
இதுதான் கரெக்டான டைம். அதாவது கும்பல் கிடையாது.
கரெக்டாக அந்த வெளிச்சமும் கரெக்டாக இருக்குது.
ஆமாம், கும்பலும் கிடையாது. இந்த மாதிரி நேரத்தில் அப்புறம் வெயில்
ஆமாம், தெரியும் தெரியும், வாக்கிங் வருவோம் அடிக்கடி.
நம்ம வந்து கூட போட்டிங்கில் வந்த அண்ணாக்கிட்ட கேட்குறப்போ அவர் என்ன சொன்னார்னா, மார்னிங் வந்துட்டு 10 o'clockலேருந்து ஈவினிங் 5:30 வரைக்கும் டிக்கெட் கவுண்டர் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னார். 5:30க்கு வந்துட்டு ஈவினிங் 5:30க்கு வந்து டிக்கெட் கவுண்டர் க்ளோஸ் பண்ணுறாங்களாம். ஸோ வந்துட்டு அதுக்கப்புறம் 6:30 வரைக்கும் போட்டிங் மட்டும் ரன் ஆகுன்ற மாதிரி சொன்னாங்க. கரெக்டாக நம்ம போட் எடுத்து பெடல் பண்ணி இதை ஒரு ரவுண்ட் அடித்து முடிக்கிறதுக்கு 25 to 30 minutes சாலிடாக ஆச்சு. ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணோன்னா இந்த ஏரி ஃபுல்லாகவே சுற்றி காமிப்புன்ற மாதிரி அந்த அண்ணா சொல்லியிருந்தாங்க அவங்க சைடு இருந்து. நிறைய ஃபேமிலி வந்து சின்ன பசங்கள்லாம் கூட்டிகிட்டு வந்து சந்தோஷமாக போயிட்டு இருந்தாங்க போட்டிங்கில். கரெக்டாக நம்ம அந்த கரையிலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வந்த உடனே வெறும் அந்த போட்டிங் பெடல் சவுண்டும் தண்ணி சவுண்டு மட்டும் தான் கேட்டு, தண்ணி சவுண்டு ப்ளஸ் வந்துட்டு அந்த தீவில் பறவைங்கள்லாம் இருந்தது, வாத்து அந்த மாதிரி பறவைகள்லாம் இருந்தது. அந்த சவுண்டு சூப்பராக இருந்தது. நான் தண்ணி சவுண்டு காமிக்கிறேன் எப்படி கேட்குதுன்னு பாருங்கள் நீங்களே. நம்ம அந்த தீவை ஃபுல்லாக சுற்றி முடிச்சுட்டு கரை கிட்ட வந்தாச்சு. ஸோ நம்ம லைஃப் ஜாக்கெட்லாம் கழட்டி கொடுத்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான் இந்த போட்டிங் பாயிண்ட்லேருந்து.
நாங்கள் வரும்போது கூட்டமே இல்லை, இப்போ பாருங்க எவ்வளோ கூட்டம் பின்னாடி. போட்டிங் முடிச்சுட்டு வந்துட்டோம் ரெண்டு பேரும். இங்கே பார்த்தீங்களா அந்த ஷட்டில் கார்க் விளாட்றது, ப்ளஸ் வந்துட்டு இங்கே சிலம்பம் சுற்றுறது எல்லாமே பண்ணுவாங்க. இங்கே டெய்லியுமே வந்துட்டு காலையிலையும் பண்ணுவாங்க, ஈவினிங்கும் பண்ணுவாங்க. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்துட்டு இங்கே இன்னும் போக போக கிளாஸ் எடுக்கிறாங்களா? இங்கே கிளாஸ் எடுக்கிறாங்க. இன்னும் போக போக இன்னும் கூட்டமாக இருக்கும் இந்த இடம். அங்கே பாருங்க எவ்வளோ கூட்டம் இருக்குன்ட்டு. இது சுற்றியே ஏரி தான் இல்லைண்ணா? இப்போ போட்டிங் போயிட்டு வந்தோம்ல, அதை தவிர்த்து இது எல்லாமே ஏரி தானே இது?
இந்த ஏரியா சுற்றி வாக் ஏரியா.
இப்போ ஃபுல்லாக வந்துட்டு இப்போ காலையிலையும் ஓப்பன் பண்ணுறாங்க, ஈவினிங்கும் ஓப்பன் பண்ணுறாங்க.
ஆமாம்,
நிறைய க்ரௌடு. சண்டேன்றதுனால க்ரௌடா இல்லை எல்லா நாளுமே ஈவினிங் க்ரௌடாக இருக்குமா?
மேக்ஸிமம் ஈவினிங் க்ரௌடாக இருக்கும்.
நிறைய பேர் விளையாடிட்டு இருக்காங்க. வரீங்களா? அப்படியே எப்படி போயிட்டு போவோம்.
ஏ வருமா பார்த்தனாடா, அப்போ தான் இன்னும் க்ரௌடாக இருக்கும்.
வெளிச்சம் வெளிச்சம் இல்லை. நிறைய கேம்ஸ்லாம் விளையாடிட்டு இருக்காங்க பசங்க எல்லாரும். பேரண்ட்ஸ்லாம் வந்துட்டு சண்டே டைமில் வந்துட்டு கூப்பிட்டு வந்து பசங்களை விளையாட விட்டு இங்கே சந்தோஷமாக பார்த்துட்டு போகிறாங்க.
வண்டியில் ஏறி உட்காந்துருங்க. வண்டியில்
அந்த பிளேஸ் எதுக்குங்கண்ணா?
வியூ பாயிண்ட்,
மேலே இருக்குல்ல ஏரி பார்க்கறதுக்கா?
வியூ
அது மேலே பார்ப்போங்களா?
மேலே ஏறி பார்த்தா ஏறி தெரியும்.
ஃபுல் ஏரியுமே தெரியும்.
ஆனால் இப்போ தெரியாது, இப்போ செடி மாச்சு.
ஆமாம், செடி மறைச்சிட்டு இருக்கு, தெரியாது. ஒரு வேளை இதை கட்டும்போது வந்துட்டு இதுவாக இருந்ததா என்னன்னு தெரியல.
பார்த்தீங்களா எவ்வளோ இயற்கை காட்சிகள் சூப்பராக இருக்குது. நடுவில் நடக்கிறது இந்த 3 கிலோமீட்டருமே இப்படி தான் இருக்கும்.
ம்
ஃபுல்லாக மரம் செடி. அப்போ கிட்டத்தட்ட இந்த ஏரியே ஒரு ரவுண்ட் அடிக்கிற கணக்கு. கரெக்டாக 3 கிலோமீட்டருமே நடுவில் ஏரி சுற்றி எல்லோரும் வந்து நடந்து போவாங்க, நிழலாகவும் இருக்கும்.
ம் ம்.
நல்லாயிருக்கு இடமும். சைடில் பார்த்தா வீடுலாம் இருக்குது, ஆனால் ஃபுல்லாக வேலி போட்டு வச்சுருக்காங்க, ஃபுல்லாக உள்ளே வராத மாதிரி. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன் இந்த பார்க்குக்கு. ஸோ நல்லாயிருக்கு. போட்டிங் போனோம், சூப்பராக இருந்தது. 50 ரூபாய்க்கு ஒர்த்து கண்டிப்பாக. போட்டிங் வந்து நாங்கள் நடுவில் ஒரு தீவு மாதிரி இருந்து பார்த்தீங்களா, அதை சுற்றி இது பண்ணாங்க. சரி வந்துட்டோம், ரவுண்ட் அடிச்சுட்டு போகலாம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். ஏரி சுற்றி நடக்கிற மாதிரி இருக்கும் அந்த இடம். 3 கிலோமீட்டர் ஃபுல்லாகவே நிழலாக தான் இருக்குது நடக்கிறதுக்கு. வர வழியில் பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட் மாதிரி போட்டிருக்கு. இந்த சைடு காமிக்கிறாருங்க, நின்று பார்க்குற மாதிரி அங்கே வியூ பாயிண்ட்டுமே போட்டிருக்கு. ஆனால் இருங்க, அதை பார்த்துட்டு போவோம். தெரியுதுங்களா? இந்த ஒரு ஏரியா மாதிரி இருக்குல்ல, இது ஃபுல்லாக நின்று ஏரி கிட்ட நின்று பார்க்குறதுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு கார்னருக்குமே வந்துட்டு வியூ பாயிண்ட் மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க, நம்ம கண்டினியூஸாக போகிற மாதிரி. நிறைய பேர் வாக்கிங் போகிறாங்க இங்கே. காலையில் டைமும் நிறைய பேர் வருவாங்க போல். ஈவினிங் டைம் ஆக டைம் ஆக இன்னும் கூட்டம் அதிகமாக வரும்னாங்க. அந்த போட்டிங் அண்ணாவுமே கேட்டதுக்கு வந்து அதை தான் சொன்னார். 5:30யோட டிக்கெட் க்ளோஸு, பட் வந்துட்டு 6:30 வரைக்கும் ஓட்டுவோம், கூட்டமும் அதிகமாக வரும் அப்படின்ற மாதிரி சொன்னார். நல்லாயிருக்கு பாருங்க, சில்லுன்னு அடிக்குது காற்று. ரெண்டு சின்ன பசங்க ஜாக்கிங் போயிட்டு வராங்க ஃப்ரெண்டில். ஏதோ ஒரு தீவு உள்ள நடந்து போகிற மாதிரி இருக்குது, சுற்றி ரெண்டு சைடும் மரமாக இருக்கவே. பட் ஆனால் அந்த போட்டிங் வந்துட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சதுக்கு பதிலாக இந்த சுற்றி ஏரி ஃபுல்லாகவே இது பண்ணுற மாதிரி தான் நல்லா இருந்திருக்கும் இன்னும். கரெக்டாக நம்ம அந்த ரோடு தெரியுது பார்த்தீங்களா, அங்கேருந்து அப்படியே இந்த சைடு ஒரு பிரிட்ஜு தெரியும் அந்த எண்டில். அந்த பிரிட்ஜுக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம். இதுவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 to 2.5 kilometre வரும் இங்கேருந்து. கரெக்டாக ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போகிற மாதிரி வரும். அந்த பிரிட்ஜ் அங்கே இருக்குது பாருங்கள், ஜூம் பண்ணி காமிக்கிற பாருங்கள்.
நாங்கள் நடந்து போன வீடியோ எல்லாமே டைம் லாப்ஸில் போட்டிருக்கோம். இதை பாருங்கள், எவ்வளோ கர்வ்ஸு, எவ்வளோ வளைவு நெளிவுகள் எல்லாம் சூப்பராக இருக்கும். மரம் எல்லாமே அது ஃபுல்லாகவே பாருங்கள். இதை அந்த பிரிட்ஜு வரைக்குமே இந்த வீடியோ எடுத்திருக்கோம் டைம் லாப்ஸில்.
கரெக்டாக நம்ம அந்த சைடு இருந்து ஒரு பிரிட்ஜை பார்த்தோம் பார்த்தீங்களா, நம்ம அங்கேருந்து வீடியோவில் காமிச்சிருப்போம். அந்த பிரிட்ஜுக்கு ரீச் ஆகிட்டோம். கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் நடந்திருக்கோம். இன்னும் 1 கிலோமீட்டர் நடக்கணும். இந்த சைடு தெரியுது பார்த்தீங்களா, இது வந்து இந்த டேம் ஃபுல்லாக ஆகிடுச்சுன்னா இந்த ஏரி வந்து திறந்து விட்டுருவாங்க. இந்த சைடு இருந்து வேறு ஒரு ஏரிக்கு போகும் இந்த லைன். அதை போது பாருங்கள். இப்போதைக்கு வந்துட்டு தண்ணி கரெக்டான லெவலுக்கு இருக்குது. ஸோ அதனால் வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மீனுமே வெளில போகாததுக்கு வலை போட்டு வச்சுருக்காங்க. ப்ளஸ் மீன் பிடிக்கிறதுக்குமே வலை போட்டு வச்சுருக்காங்க. மீன் சின்ன சின்ன மீன் மட்டும் தான் வெளில போகும். பட் இந்த சைடு வந்துட்டு வெளில போகாத மீன்லாம் அங்கேயே நிறைய இடம் வலை போட்டு வச்சுருப்பாங்க. அதை வந்து உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரியல. அந்த குச்சி மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, 2 குச்சி மாதிரி, அது வலை போட்டு வச்சுருக்காங்க மீன் பிடிக்கிறதுக்கு. குட்டி குட்டி மீன் தான் தெரியுது இங்கே. ஸோ நம்ம பிரிட்ஜு ஒரு வழியாக ரீச் ஆகிட்டோம். அந்த போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள், இன்னும் 1 கிலோமீட்டர் ரீச்சபிள்ன்ட்டு. 1 கிலோமீட்டர் நடந்துட்டுனா முடிஞ்சிடும். நிறைய மக்கள் வந்துட்டு சும்மா இது நடந்தால் ஒரு நம்மளுக்கு ஒரு நல்லாயிருக்கும். நான் பேசிகிட்டு நடந்து போகலாம். ப்ளஸ் வந்துட்டு பார்க்கு குழந்தைங்களை கூப்பிட்டு வந்துட்டு அவங்களும் விளையாடுவாங்க. வெளியிலையும் நிறைய கடைங்கள் இருக்குது. ஸோ அவங்க ஏதாவது சாப்பிட்டு அப்படியே அந்த சண்டேஸ் என்ஜாய் பண்ணுறதுக்காண்டி வருவாங்க நிறைய பேர். ஈவினிங் டைமும் நிறைய பேர் வருவாங்க, மார்னிங் டைமும் நிறைய பேர் வருவாங்க. இன்னும் டைம் ஆக டைம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி ஒரு 5 மணி, கரெக்டாக 5 மணி, ஒரு 6 அந்த மாதிரிலாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய பேர் இன்னும் நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம ஏன் வந்துட்டு ஒரு 5 o'clock அந்த மாதிரி வந்து வீடியோ எடுக்கிறோன்னா வந்துட்டு வெளிச்சம் தெரியாது. 6 மணிக்கெலாம் வந்து 6 மணிக்கு தான் கூட்டம் இருக்கும். கூட்டம் டைமில் வந்து எடுத்தோன்னா வெளிச்சம் தெரியாது, வீடியோ கிளாரிட்டியாக இருக்கிறதுனால நாங்கள் முன்னாடியே வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். மெயினாக நாங்கள் வந்தது போட்டிங் போகிறதுக்காக தான். இங்கே போட்டிங் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ போட்டிங் போகிறதுக்காக தான் இங்கே வந்தோம். ஒரு வழியாக எண்டுக்கு வந்தாச்சு, பார்க் எண்டுக்கு. 3 கிலோமீட்டர் நடந்திருக்கும் மொத்தத்தில். இந்த சைடு பாருங்கள், அவ்வளோதான். அந்த போட்டிங் ஸ்டார்டிங் வந்ததில்ல அந்த எண்டுக்கு வந்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு நிறைய ஏரியாவும் இருக்குது, நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. இருங்க வீடியோவில் காமிக்கிற பாருங்க. லைப்ரரியுமே இருக்குது இங்கே. இது வந்துட்டு பார்க்குக்கு வரவங்க படிக்கிறதுக்கான லைப்ரரி உள்ள ஃப்ரீ தான் இதுவும். ஆனால் அந்த சைடு போய் பார்த்துட்டு போமா சும்மா. இங்கே பாருங்கள், இந்த செடியெலாம் சூப்பராக இருக்குது. இப்போ கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா மணி 6. எவ்வளோ கூட்டம் வந்துருச்சுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு நிறைய பேர் வந்துட்டு இந்த கேம்ஸ்லாம் விளாடுவாங்க. இந்த ஸ்டிக்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள் வரும். இன்னும் நிறைய பேர் வருவாங்க தானே. போட்டிங்குமே நிறைய கூட்டம் ஆயிடுச்சு. ஒரு வழியாக பார்க்கில் இருந்து கிளம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம JEYAMALA VLOGS YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.